ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது மடப்புரம் கோவில் திறந்தாச்சு, ரெண்டு மூணு நாள் ஆயிடுத்து திறந்தா நிறைய பேர் போயிட்டு வந்துட்டா. வந்துட்டு மாமி நாங்கள் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா. இப்போ நேற்றுக்கு கூட ஒருத்தர் சொல்லியிருந்தா, இன்றைக்கி போகிறேன் மாமி நேற்று சொல்லிட்டு இருந்தா ஒருத்தி. ஸோ அவள் போயிட்டு காத்தால எனக்கு ஃபோன் பண்ணால், மாமி நான் கோவிலுக்கு போய் போயின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. பயங்கர சந்தோஷமாக இருந்தது. பட் இந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு ஏன் நடந்ததுன்னு தெரியல. யாரை காப்பாற்றுறதுக்காக அப்படி பண்ணியிருக்கா, இல்லை யாரை பழி வாங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்கா? ஆனால் தெய்வம் கண்டிப்பாக அவள் வந்து கலியுக தெய்வம். அவள் நெருப்பை தலையை வச்சுக்கின்னு இருக்கா, நெருப்பையே தலையில் வச்சுக்கின்னு இருக்கா. நியாயத்துக்காக மட்டும்தான் அவள் இப்போ துணை போவாள். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு நிகழ்வு எதுக்கு அவளுடைய கோவிலில் நடந்தது அப்படிங்கிறது தான் ஜீரணிக்கவே முடியலை. ஒரு நாலஞ்சு நாளைக்கு நான் வீடியோவே போடல. ஆக்சுவலி எனக்கு மனசே சரியில்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவளை பார்த்தவா எல்லாமே நன்னா இருப்பா, அவள் கோவிலுக்கு போயிட்டு வந்தவா அத்தனை பேரும் நன்னா இருப்பா அப்படிங்கிறது மட்டும்தான் என் மைண்டில் இருந்தது. ஏன்னா என்னுடைய கல்யாணம் அப்பேற்பட்ட ஒரு ரொம்ப கஷ்டமான நிலைமையில எனக்கு நடத்தி வச்சா. நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் எனக்கு இதோ பேத்தி பிறந்தாச்சு, அதுக்கு ஒரு வயசு ஆயிடுத்து. ஆண்டவன் புண்ணியத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரும்னு சத்தியமாக நான் நினைக்கவே இல்லை. ஒரு பத்து காசு இல்லாமல், மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒன்றுமே இல்லாமல் நான் அவள் கோவிலில் போய் நின்னேன். அவள் வாசலில் எனக்கு யாருமே இல்லைம்மா, நீ தான், நீ எனக்கு மாப்பிள்ளை பாரு, எனக்கு யாருமே இல்லை, இதை மட்டும்தான் நான் வேண்டிட்டேன். விதின் எ மந்த் நாலு வாரம் உன் கோவிலுக்கு போன்னு எல்லாரும் சொன்னா. நான் முதல் வாரம் வந்திருக்கேன். என்னை பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்பு, உன் பொண்ணுக்கு நீ மாப்பிள்ளை பாரு, அதுதான் நான் அவள்கிட்ட வேண்டின்றது. எத்தனை வருஷம் முன்னாடி, தொண்ணூற்றி எட்டுலையே தொண்ணூற்றி ஒம்போதில் வேண்டின்றேன் நான் அவள்கிட்ட. கரெக்டாக விதின் எ மந்த்து மூணாவது வாரம் எனக்கு லெட்டர் போட்டா எங்கள் அக்கா. ஸோ கல்யாணம் நல்லா நடந்துடுத்தோ. அதை விட இப்போ ஆண்ட மணித்தில் ஓரளவில் எல்லாமே நல்லா போயின்னு இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய பேருக்கு நல்லது நடந்தது. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கிடையாது, எத்தனையோ பேருக்கு நான் சொல்லி. அதே மாதிரி அந்த கோவிலுக்கு யாராவது போனால் உண்டியலில் த போடாதீங்கோ, தட்டில் காசு போட்டுட்டு அவள் பாதத்தில் வச்சுட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயினை வாங்கிக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே பண்ணுவேன். சத்தியமாக சொல்கிறேன்ப்பா, காசே கையில் இல்லைங்கிற நிலமை இன்னி வரைக்கும் வந்ததில்லை. ஓஹோஹோன்னு கொட்டுறதுன்னு நான் சொல்லலை. பட் நம்ம கையில் வந்துட்டு ஐயோ இது பத்து காசு கூட கையில் இல்லையே, செலவுக்கு காசு இல்லையே, இன்னி வரைக்கும் சத்தியமாக நான் சொன்னதே கிடையாது. அந்த மாதிரி அவள் நம்மளை கொண்டு வந்துடுவா. ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அவளுக்கு. அந்த மாதிரி சக்தி பீடம் அவள். எனக்கு நினச்சே பார்க்க முடியல. அதை நான் அவளுடைய பாதத்தில் வந்துட்டு ஒரு புள்ள துடிச்சு செத்து போயிருக்கான், அடிச்சு கொன்றிருக்கா, அவ்வளோ சித்திரவதை பண்ணியிருக்கா. அவன் அவ பார்வை, ஏன்னா அவளுக்கு மிஞ்சி ஒன்றுமே கிடையாது, ஆயிரம் கண்ணுடையாள் இல்லையா, எல்லாமே அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் ஈவன் அவளுக்கு முன்னாடி வச்சுதான் இது நடந்திருக்கு. இது எந்த அளவில் சாத்தியம்ங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் சத்தியமாக நான் சொல்கிறேன், யாரையோ பழி வாங்குறதுக்காக, ஏதோ ஒரு உண்மையை கொண்டு வரத்துக்காக அரசாங்க ரீதியாகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வழியில் யாரையோ பழிவாங்க, அதுக்கு தான் சத்தியமாக இது நடந்திருக்கு. எல்லாமே இன்னும் கொஞ்சம் விதின் எ மந்த் மேபி இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளேயே வந்தாலும் வந்துடும். என்ன மாதிரி ஒரு விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லி சத்தியமாக நான் சொல்கிறேன். அது பிரத்யேகமாக அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இல்லாட்டி அவ எது காரண காரியங்கள் இல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயத்த அவள் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டான். ஏன்னா அந்த புள்ள கண்டிப்பாக துடிச்சிருப்பான் இல்லையா, ஐயோ நீயாவது உன் கோவிலில் தானே நான் வேலை பண்ணுறேன்டிமா, நீயாவது என்னை காப்பாற்றப்படாதான்னு கண்டிப்பாக அந்த புள்ள துடிச்சிருப்பான். கண்டிப்பாக அட்லீஸ்ட் ரெண்டு மூணு தடவையாவது அவன் நினச்சிருப்பான். நம்ம சும்மா உட்காண்டே நினைக்கிறோம் இல்லையா, என்ன இப்படி கஷ்டப்படுத்துற, நீ என்னத்துக்கு இருக்கேன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அவன் பாதத்தில் துடிச்சிருக்கே அந்த புள்ள, அது கண்டிப்பாக அந்த பையன் நினச்சிருப்பான். அவனுடைய ஆத்மா ஒன்றும் சாந்தி அடையட்டும். அந்த புள்ள அவன் கண்டிப்பாக அவன் கையில் தூக்கின்னு போயிருப்பான் அவனை. அவனை வந்துட்டு அவனுடைய ஆத்மா வெளியில் சுற்றிட்டு இருக்குன்னு யாராவது சொன்னால் தயவு பண்ணி நம்பாதீங்கோ, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பொய். அவளுடைய ஆத்மாவை அழகாக அவ தான் கையில் தூக்கிட்டு போய் தான் கிட்ட மடியில் உட்கார வச்சுக்கிட்டு இருப்பாவோ. அழகாக ஜாம் ஜாமுன்னு அந்த புள்ள அங்கே இருக்கும். அந்த அம்மா அவன் அந்த அம்மாவோ தம்பியோ யாரெல்லாமோ இருக்கா, அவளுக்கெல்லாம் நான் சத்தியமாக நான் சொல்கிறேன், அந்த பிள்ளை அழகாக அவன் அம்மாவோட சேர்ந்து அங்கே இருப்பான், ஆத்தாவோட அவன் இருப்பான், மகாகாளியோட அவன் இருப்பான் அங்கே. ஸோ அதனால அந்த தம் பிள்ளை எப்படி பேயா அலையிறதேங்கிற ஃபீலிங்கே யாருக்குமே வேண்டாம். கண்டிப்பான வகையில் நான் சொல்கிறேன், அந்த புள்ள அந்த அம்மன்ட்ட தான், நம்ம காளிகிட்ட தான் அதை உட்காந்துருப்பாவோ. அவன் அங்கே இருந்துட்டே அவன் பார்ப்பான் எல்லாத்தையும், என்ன நடக்கிறது ஏது நடக்கிறதுன்னு அவன் பார்த்துட்டே தான் இருப்பான். அந்த ஆத்மா நல்லபடியாக அவனோடையே இருக்கட்டும். ஒன்று, அவனுக்கு அனகமாக மறுபிறப்பு கூட இருக்குமா என்னன்னு தெரியலை. மறுபிறப்பு இருந்ததுன்னா இந்த ஜென்மத்தில் அவன் என்னெல்லாம் ஆசைப்பட்டானோ சத்தியமான உண்மையாக சொல்கிறேன், அடுத்த ஜென்மத்தில் அவன் அத்தனையும் சந்தோஷமாக அனுபவிப்பான். அந்த மாதிரி அவள் நடத்தி கொடுத்துருவாவோ. ஏன்னா அப்பேற்பட்ட கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் இல்லையா அவள். ஸோ அதனால அவளை நன்னா வேண்டிக்கோங்க. அவளுடைய கோவில் திறந்தாச்சு, ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக அவள் அப்படியே சந்தோஷத்தில் தாண்டவம் ஆடிக்கிட்டு சந்தோஷமாக வந்தவன் அத்தனை பேருக்கும் இந்தாங்கோ இந்தா இந்தான்னு அள்ளி அள்ளி கொடுப்போம். செல்வங்களையும் சொல்லி, குழந்தை செல்வமும் இந்த பணங்காசு, அதுக்கப்புறம் வேறு என்ன மருத்துவத்தில் ஆரோக்கிய குறைபாடு இருந்தால் அவளுக்கு மருத்துவ வழிபாடு எல்லாமே அவள் அழகாக பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த ஆடி எல்லாருக்கும் சந்தோஷமாக அமையட்டும். எல்லாரும் நன்னா இருங்கோ. ஜெய் மகாகாளியே சரணம்.